இதுதான் கொழும்பு பெட்டா. பெட்டான்னு சொல்கிறவங்க சொல்லுவாங்க, இதுதான் கொழுந்து colombo petta. சரியா? இங்கே வந்து பொருட்கள் இருக்குது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, செகண்ட் குவாலிட்டி பொருட்கள் எல்லாமே வந்து செகண்ட் குவாலிட்டி பொருட்கள். உங்களுடைய விலைக்கு ஏற்ற மாதிரிக்கு இங்கே வந்து பொருட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இந்த பாருங்க, இப்படி இப்படி சின்ன சின்ன கடைகள், பெரிய பெரிய கடைகள் இப்படி வண்டியில் வச்சு பத்து முந்நூறுரூவாக்கு விற்கிறார் ஐயா. இங்கே அதிக மணிக்கூட்டு கடை, பேக் கடை அப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. சரிதானே? இங்கே கூட இந்த செருப்பு கடைகள் இதெல்லாம் செருப்பெல்லாம் மலிவாக தான் இருக்கும். பழந்த செருப்பெல்லாம் மலிவு தான் நீங்கள். சரியா? எல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இங்கே இந்த கிட்டோலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது. இன்னும் இதெல்லாம் இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் போட்டிருக்கு. எல்லாமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த கிட்டோக்கள் வேண்டலாம். எண்ணூற்றம்பது ரூபா கேர்ள்ஸுக்கானது எண்ணூற்றம்பது. இங்கே இதெல்லாம் எண்ணூற்றம்பது ரூபா. சரிங்களா? கேர்ள்ஸுக்கானது எண்ணூற்றம்பது. இதில் விலையை போட்டிருக்கு எண்ணூற்றம்பது ரூபா, முழுக்க எண்ணூற்றம்பது ரூபா. இந்த பெட்டால் வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். சரியா? இந்த ஃபோன் கவர் இங்கே ஒரே கடை தானே. இங்கே ஃபுல்லாக முழுமையாக கடை தான். அப்போ நீங்கள் இதில் வந்தீங்கன்னா இதிலெல்லாம் பார்க்கலாம், வாங்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் அவதானமாக இருங்க. சரிதானே? கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இங்கே வந்து கேர்ள்ஸுக்கானது. இங்கே பலண்டது ஐய் நிற்காம இந்த இது வந்து நைட்டி அறுநூற்றி முப்பது ரூபா. கேர்ள்ஸுக்கான ஸ்கர்ட் நானூற்றி தொண்ணூறு. இது வந்து பாருங்கள் முந்நூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி மு சாரி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. இந்த இந்த ஜேசி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அப்படின்னு நிறைய இருக்கா. சூப்பர் வடிவான கடை. நிறைய பெண்களுக்கான ஆடைகள் முழுக்க இருக்குது. இந்த சோட்டி பார்ப்போம் அவ்வளோ வந்து அறுநூற்றி தொண்ணூறுரூவா. சரியா? அப்படி நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணுமான இந்த லேஞ்சி சாரம் எல்லாமே இருக்குது. வந்தீங்கன்னா இதுகளுக்கு பெற்றுக்கொள்ளலாம். சரிதான். இது வந்து பெட்டா, பெட்டால இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கானதெல்லாம் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. ஓகே, வந்தால் பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, நன்றி. அம்மா அம்மா கொஞ்சம் முறாலாக தான் நிற்கிறா. சரி, நான் எடுத்துட்டேன். நான் கூட ஃபோன் பொருட்கள் இங்கே போனீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸுக்கான ஆடை, சிறுவருண்ட விளையாட்டு பொருட்கள் அப்படியே எல்லாமே இருக்குது. சரியா? இப்போ இதுதான் பஸ் ஸ்டாண்ட் வந்து பூட்டிட்டாங்க. ப ஆண்களுக்கான ஆடை, ஆண்களுக்கான ஆடைகள் முழுமையாக இருக்குது. இஞ்சால பெண்களுக்கான ஆடைகள் இருக்குது. பெண்களுக்கான ஆடைகள் முழுமையாக இருக்குது. இஞ்சால ஷூஸ் இருக்குது. இது வந்து பெட்டாப்ப பெட்டாவை அப்படி இருக்கும். சுற்றி காட்டுறோம் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த தேசிய எவ்வளோ தெரியுமா? விலை போடலை.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கானது. ஓகேயா? அப்போ தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம், தேவையானதை நீங்கள் வாங்கலாம். இது வந்து பெட்டா. இந்தியாவில் பெரிய பழக்கடை. இந்தியாவில் பாருங்கள் உடுப்பு கடை, எல்லாமே இருக்குது. இந்தியாவில் பாருங்கள் சாப்பாட்டு கடை. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நல்லதாக பார்த்து வாங்கணும். பத்து பழம் இருநூற்றி ஐம்பது ரூபா. முந்நூறுவாலேருந்து இப்போ இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்களா? பத்து பழம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டுது. வேண்டி நான் சாப்பிட்லாம் தான். பத்து பழம் இருநூற்றம்பது ரூபா. இந்தியாவில முழுக்க பழக்கடை. சரியா? இந்தியாவில் பழக்கடை. இதுதான் பெட்டா. பெட்டாண்டா இதுதான். சரிதானே? வேறு எதுவுமே இல்லை. எப்படி இருக்கு இந்தியாவில்? முந்நூறுரூவா. அப்படியே முன்னூறு கொண்டே காட்டுறோமா.
පන්දාහ දෙකට පන්දාහයි දහදාහ දෙකට දහදාහ. සෙවණ
பஸ் ஸ்டாண்ட் இது வந்து பெட்டா பஸ் ஸ்டாண்ட். சரியா? அரசாங்க பேருந்து நிலையம் தரிப்பிடத்து பக்கத்தில் இருக்கிற இடம்.
සෙවණින් දිනුමක් අලුත් ටිකට් එකක්.
கொழும்புக்கு வந்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வராதவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை.
පන්දාහ දෙකට පන්දාහයි.
இதான் வந்து ஸ்வீட் டிக்கெட். இதெல்லாம் நாற்பது ரூபா ஒரு டிக்கெட். அரசாங்கத்தால் நடத்த போகிற ஸ்வீட் டிக்கெட். சரிதானே? வந்ததுக்கு அஞ்சு டிக்கெட் எடுத்துருக்கிறேன். அஞ்சு டிக்கெட். இதெல்லாம் நிறைய டிக்கெட் இருக்குது. இதெல்லாம் வந்து பல கோடிகள் விழும். ஆனால் எங்களுக்கு விழுதான்றான் சந்தேகம். ஓகே,
එන්න ස්වීප් එක සුවර බලමු දිනුම. පන්දාහ දහදාහ ලක්ෂ දිනා.
அஞ்சு டிக்கெட் வந்து இருநூறுவா, ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா. இது வந்து அரசாங்கத்தாலே நடத்தப்படுற ஒரு டிக்கெட், அதிர்ஷ்ட லாப டிக்கெட்.
අපි සෙවණින් දිනුම අලුත් ටිකට් එකක්.
இந்தியாவில் பாருங்க, கத்தியல், லைட்டுகள், டோச்சுகள் அப்படின்னு எல்லா விதமான பொருட்களும் இருக்குது.
අපි සූරමෝ
சரியா?
පන්දාහ දෙකට පන්දාහයි.
சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்களும் இருக்குங்க. பொம்மை, சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள் பாருங்க, இங்கே எல்லாமே இருக்குது. ம் அப்போ இந்த பெட்டால இப்படித்தான் இப்படித்தான் இருக்கும். பெட்டா பெட்டாண்டா இப்படித்தான் கொண்டு காட்டியிருக்கு. ஓகே, இன்னொரு காலில் சந்திக்கிறேன். பாய்.